நடிகர் விஜய் ஆண்டனி இதுவரைக்கும் 21 படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. முதல் படம் 2006வது வருஷத்தில் எஸ் ஸ்டான்லி அவரோட டைரக்ஷனில் நடிகர் ஸ்ரீகாந்த், நடிகை பாவனா இவங்க நடித்து வெளிவந்த கிழக்கு கடற்கரை சாலை. ரெண்டாவது படம் 2009வது வருஷத்தில் ஏ லக்ஷ்மிகாந்தன் அவங்களோட டைரக்ஷனில் நடிகர் பசுபதி, நடிகை சிம்ரன் இவங்க நடித்து வெளிவந்த TN 07 AL 4777. இந்த படத்தில் ஆத்திச்சூடி அப்படிங்கிற பாட்டு வந்து பாடியிருப்பார். மூணாவது படம் 2012வது வருஷத்தில் ஜீவா சங்கர் அவங்களோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை ரூபா மஞ்சரி இவங்க நடித்து வெளிவந்த நான். நாலாவது படம் 2014வது வருஷத்தில் என்.வி. நிர்மல்குமார் அவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை அக்ஷா பர்தாசினி இவங்க நடித்து வெளிவந்த சலீம். அஞ்சாவது படம் 2015வது வருஷத்தில் என் ஆனந்த் அவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை சுஷ்மா ராஜ் இவங்க நடித்து வெளிவந்த இந்தியா பாகிஸ்தான். ஆறாவது படம் 2015வது வருஷத்தில் சசி அவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை சாட்னா டைட்டஸ் இவங்க நடித்து வெளிவந்த பிச்சைக்காரன். ஏழாவது படம் 2016வது வருஷத்தில் கணேசா அவரோட டைரக்ஷனில் நடிகர் ஸ்ரீகாந்த், நடிகை சுனன்யா இவங்க நடித்து வெளிவந்த நம்பியார். இந்த படத்தில் ஆற அமர அப்படிங்கிற பாட்டு வந்து பாடியிருப்பாரு. எட்டாவது படம் 2016வது வருஷத்தில் பிரதீப் கிருஷ்ணமூர்த்தி இவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை அருந்ததி நாயர் இவங்க நடித்து வெளிவந்த சைத்தான். ஒன்பதாவது படம் 2016வது வருஷத்தில் ஜீவா சங்கர் அவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை மியா ஜார்ஜ் இவங்க நடித்து வெளிவந்த யமன். பத்தாவது படம் 2017வது வருஷத்தில் அதிரூபன் அவரோட டைரக்ஷனில் நடிகை சாந்தனு பாக்யராஜ், நடிகை சுஷ்டி தாங்கே இவங்க நடித்து வெளிவந்த முப்பரிமாணம். இந்த படத்தில் let's go party அப்படிங்கிற பாட்டை வந்து பாடியிருப்பார். 11வது படம் 2017வது வருஷத்தில் ஜி சீனிவாசன் அவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை டயானா சம்பிகா இவங்க நடித்து வெளிவந்த அண்ணாதுரை. 12வது படம் 2018வது வருஷத்தில் கிருத்திகா உதயநிதி இவங்களோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை அஞ்சலி இவங்க நடித்து வெளிவந்த காளி. 13வது படம் 2018வது வருஷத்தில் விக்கி இவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை ரோகிணி இவங்க நடித்து வெளிவந்த டிராஃபிக் ராமசாமி. 14வது படம் 2018வது வருஷத்தில் கணேசா இவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை நிவேதா இவங்க நடித்து வெளிவந்த திமிரு புடிச்சவன். 15வது படம் 2019வது வருஷத்தில் ஆண்ட்ரூ லூயிஸ் இவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை ஆஷிமா நர்வால் இவங்க நடித்து வெளிவந்த கொலைகாரன்.
16வது படம் 2021வது வருஷத்தில் ஆனந்த கிருஷ்ணன் அவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை ஆத்மிகா இவங்க நடித்து வெளிவந்த கோடியில் ஒருவன். 17வது படம் 2023வது வருஷத்தில் பாபு யோகேஸ்வரன் இவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை ரம்யா நம்பீசன் இவங்க நடித்து வெளிவந்த தமிழரசன். 18வது படம் 2023வது வருஷத்தில் விஜய் ஆண்டனி இவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை காவியா தாபர் இவங்க நடித்து வெளிவந்த பிச்சைக்காரன் 2. 19வது படம் 2023வது வருஷத்தில் பாலாஜி கே குமார் இவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை மீனாட்சி சௌத்ரி இவங்க நடித்து வெளிவந்த கொலை. 20வது படம் 2023வது வருஷத்தில் CS Amudhan இவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை மகிமா நம்பியார் இவங்க நடித்து வெளிவந்த ரத்தம். 21வது படம் 2024வது வருஷத்தில் விநாயக் வைத்தியநாதன் இவரோட டைரக்ஷனில் நடிகர் விஜய் ஆண்டனி, நடிகை மிர்னாலினி ரவி இவங்க நடித்து வெளிவந்த ரோமியோ. நடிகர் விஜய் ஆண்டனி 21 படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. இப்போ வந்து 4 படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. முதல் படம் வந்து அக்னி சிறகுகள், ரெண்டாவது படம் வந்து ஹிட்லர், மூணாவது படம் வந்து காக்கி, நாலாவது படம் வந்து வள்ளி மயில். உங்களுக்கு நடிகர் விஜய் ஆண்டனி எந்த அளவுக்கு பிடிக்கும்? அவர் நடித்த படத்துல எந்த படம் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.